பாலர் பள்ளி ஆசிரியர்கள் பெற்றோருக்கு அடுத்து அவர்கள் அதிக நேரம் செலவிடுவது இவர்களோடுதான். பாலர் பள்ளி ஆசிரியர் என்று சொல்லும்போது நம் நினைவிற்கு வருவது பெண்கள். ஆனால் இந்த துறையில் ஆண்களும் இருக்கின்றனர். சிங்கப்பூரில் தற்போது இருநூற்று பதினேழு ஆண் பாலர் பள்ளி ஆசிரியர்கள் இருக்கின்றனர். அது சிங்கப்பூரின் பாலர் பள்ளி ஆசிரியர்களின் மொத்த ஊழியர் அணியில் ஒரு விழுக்காட்டுக்கும் குறைவு.
Now I'm gonna put the balloon at the tip of this water. சில ஆசிரியர் ஆண் ஆசிரியர்களுக்கு அந்த விருப்பம் இருக்கும் வர்றதுக்கு. ஆனால் என் சமுதாயம் என்ன சொல்லும், அவங்களுக்கு வந்து அது ஒரு கூச்சமாக இருக்கும். இந்த துறையில் வேலை செய்கிறது வந்து ஏற்றுக்குவாங்களா, அந்த சமுதாயம் ஏற்றுக்குவோமா, அந்த ஒரு இன்னும் குழப்பமோ இருக்கிறனால தான் நிறையா பேர் அதில் வந்து சேர மாட்டேங்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து என்னுடைய அண்ணன் சொன்னார், இந்த மாதிரி பாலர் பள்ளியில் உன்னால் சிறப்பாக செய்ய முடியுமா எனக்கு தெரியலன்னு அவர் சொன்னார். அப்போ எனக்கே வந்து கொஞ்சம் குழப்பமாயிட்டு.
மீதி காலத்துக்கு நீங்கள் பார்க்க போனாக்கா பொதுவாக தந்தையர் வேலைக்கு போவாங்க, தாய் வீட்டில் பிள்ளைங்களை பார்த்துப்பாங்க. ஸோ இந்த கண்ணோட்டத்தை பார்க்கும்போது இது வந்து பள்ளிக்கூடத்துலேயும் இருக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் இப்போ உள்ள காலத்துக்கு நீங்கள் பார்க்க போனாக்கா அதிகமாக வாய்ப்புகளும் இருக்கின்றன.
அப்படியிருந்தும் பாலர் பள்ளி ஆசிரியராக இருக்க எது ஊக்குவித்தது?
தடைகள் சொன்ன அதே நேரத்தில் சிலவங்க வந்து எனக்கு ரொம்ப ஊக்கம் அளித்தார்கள். பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகளின் பெற்றோர்கள், சக ஆசிரியர்கள், என்ன என்னோட நண்பர்கள், அவங்க சொன்னாங்க வந்து நீ வந்து சமுதாயத்தை பற்றி யோசிக்காத, நீ வந்து உன்னால் இதில் சிறப்பாக செய்ய முடியும்னு நீ நினச்சேன்னா நீ வந்து இதில் சேர்ந்து நீ நீ ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு. அதனால தான் நானும் அந்த அந்த ஒரு ஸ்டெப்பை எடுத்தேன்.
ஆண் ஆசிரியராக இருப்பதில் சவால்கள் உள்ளனவா?
பெற்றோர்கள் வந்து அவங்களோட அபிப்பிராயத்தோடு வருவாங்க. ஸோ அது வந்து ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம். சில நேரத்தில் ஓ நீங்கள் ஒரு ஆண் பிள்ளை பாலப்பிள்ளை, சில நேரத்தில் சப்போர்ட் கூட அதிகமாக இருக்கலாம். ஸோ நம்ம வந்து எப்படி அவங்களோட ஆதரவை கிடைக்கிறது வந்து அதுதான் நம்மளோட சவால்.
So that we are fair. Okay, three, two, one, let's begin. Okay, we are going to the end.
பெண்ணாக இருந்தால்தான் பாலர் பள்ளி ஆசிரியராக இருக்க முடியுமா என்ன? எங்களாலும் முடியும் என்பதை நிரூபித்துள்ளனர் ஆண் பாலர் பள்ளி ஆசிரியர்கள். இந்த துறையில் பணிபுரிவதற்கு ஆர்வமும் பொறுமையும் இருந்தால் போதும், யார் வேண்டுமானாலும் பாலர் பள்ளி ஆசிரியராக பணிபுரியலாம் என்பதை நான் உணர்ந்தேன். செய்திக்காக சுதேஷ்னி தனராஜ்.